உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் பட்டியலில் பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்கை பின்னுக்கு தள்ளி ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் முதலிடம் பிடித்த நிலையில் சில மணி நேரங்களில் எலான் மஸ்க் மீண்டும் முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டார். ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் உரிமையாளரான எலான் மஸ்க் உலக பணக்காரர் பட்டியலில் முதலிடத்தில் இருந்தார். இந்நிலையில் ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனரான எண்பத்தி ஓரு வயதாகும் லாரி எலிசன் எலான் மஸ்கை முந்தினார். ஏ ஐ தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு பகுதியாக சந்தையில் ஆரக்கிள் நிறுவனத்தின் மதிப்பு ஒரே நாளில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர் அதிகரித்த நிலையில் லாரி எலிசனின் சொத்து மதிப்பு முன்னூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலராக உயர்ந்தது. இதன் மூலம் முன்னூறு நாட்களுக்கு பிறகு முதலிடத்தை எலான் மஸ்க் பறிகொடுத்ததாக தகவல் வெளியானது. சில மணி நேரங்களே உலகின் நம்பர் ஒன் பணக்காரராக எலிசன் இருந்த நிலையில் மீண்டும் எலான் மஸ்க் நிறுவனங்களின் பங்கு மதிப்பு உயரத் தொடங்கி மீண்டும் எலான் மஸ்க் முதலிடத்திற்கு வந்தார். எலிசனை விட ஒரு பில்லியன் டாலர் முன்னிலையில் மஸ்க் முன்னூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் நிகர மதிப்புடன் மீண்டும் முதலிடத்தை பிடித்தார். எலான் மஸ்க் லாரி எலிசனை தொடர்ந்து மெட்டா நிறுவனர் மார்க் ஜுக்கர்பர்க், அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களிலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருநங்கைகள் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கினர். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்களுக்கு திருநங்கைகள் நிதி திரட்டி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி அருகே உள்ள மதகடிப்பட்டு பகுதியில் திடீரென ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். புதுச்சேரியின் எல்லை பகுதியான மதகடிப்பட்டில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மாலை நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க. பத்து வருஷமா
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.